தமிழ் சினிமாவில் இயக்குனர் மற்றும் குணச்சித்திர நடிகரான மணிவண்ணன் அவர்களிடம் சினிமாவை கற்றவர் இயக்குனர் சுந்தர்.சி. முறைமாமன் என்னும் திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் இயக்குனராக அறிமுகமானார். அதன் பின் மேட்டுக்குடி, உள்ளத்தை அள்ளித்தா, அருணாச்சலம் உள்ளிட்ட பல திரைப்படங்களையும் இயக்கி ஹாலிவுட்டின் முக்கிய இயக்குனராக மாறினார். குறைந்த நாட்களில் சொன்ன பட்ஜெட்டில் படம் எடுத்து தயாரிப்பாளர்களுக்கு லாபத்தை கொடுக்கும் இயக்குனராக மாறினார் சுந்தர்.சி. இவர் இயக்கிய பெரும்பாலான திரைப்படங்கள் வெற்றி படங்கள் தான். அதேபோல் சுந்தர்.சி அவர்களை எனது படத்தை பார்க்க வரும் ரசிகர்கள் இரண்டரை மணி நேரம் ஜாலியாக சிரித்துவிட்டு போக வேண்டும் என்பது மட்டும்தான் என் நோக்கம் என பல பேட்டிகளில் கூறியுள்ளார். ஆரம்பத்தில் நடிகர் கார்த்திக், சரத்குமார் போன்ற நடிகர்களை வைத்து படங்களை இயக்கிய சுந்தர்.சி அவர்கள் பெரிய நடிகர்கள் பக்கம் போகாமல் மினி பட்ஜெட், இரண்டாம் கட்ட நடிகர்கள் ஆகியோர்களுடன் மட்டும் தொடர்ந்து பணியாற்றி வந்தார். மேலும் இப்போதும் அது தொடர்கிறது என்று சினிமா வட்டாரங்களில் பேசப்பட்டு வருகிறது. கமலஹாசன் அவர்களை வைத்து அன்பே சிவம், ரஜினி அவர்களை வைத்து அருணாச்சலம் ஆகிய படங்களை சுந்தர்.சி இயக்கியிருந்தாலும் அந்த இரண்டு படங்களின் கதையும் எழுதியது இவர் இல்லை. அந்த இரண்டு படங்களிலும் அவர் வெறும் இயக்குநராக மட்டுமே பணியாற்றினார். அதேபோல் நடிகர் அஜித் அவர்களை வைத்து உன்னை தேடி என்ற படத்தை இயக்கினார். அதுவும் கூட அஜித் அவர்களை சுந்தர்சியை தேடிச் சென்று உங்கள் படத்தில் நடிக்க ஆசைப்படுகிறேன் என்று கேட்டதால் இந்த படம் நடந்ததாக சொல்லப்படுகிறது. மேலும் விஜய் அவர்களை வைத்து ஒரு படத்தை இயக்க வேண்டும் என பல வருடங்களாக முயற்சி செய்ததாகவும் சில முறை விஜயை சந்தித்து சொல்ல ஆனால் சுந்தர்சி சொன்ன கதை விஜய்க்கு பிடிக்கவில்லை என இதை பல பேட்டிகளிலும் சுந்தர்சி சொல்லியிருக்கிறார். தற்போது கமலஹாசனின் ராஜ்கமல் பிலிம் தயாரிப்பில் ரஜினி நடிக்க இருந்த புதிய படத்திலிருந்து சுந்தர்சி விலகிய தகவல் இணையத்தில் ஹாட் டாபிக்காவே போய்க் கொண்டிருக்கிறது. ஒரு ஹாரர் காமெடி கதையை உருவாக்கி அவர் அதை ரஜினியிடம் சொன்னதாகவும் ரஜினி அவர்களுக்கு அந்த கதை பிடிக்கவில்லை என சொல்லப்படுகிறது. அது என்னவோ பெரிய நடிகர்களுக்கும் சுந்தர்சிக்கும் செட் ஆகவில்லை, சின்ன பட்ஜெட் சின்ன நடிகர்கள் என்றே பயணிப்போம் என சுந்தர்சி நினைத்து விட்டார் போல என பலரும் கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள்.